ஜாழ்ப்பானம் லைப்ரரியை பற்றி நீங்கள் கலைத்திருந்தீர்கள் நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதாக அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கபிச்சல் கேப்பிட்டல் டோட்டல் எக்ஸ்பென்டிச்சரிலே அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் அதிலே ஜாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள் இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டை வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன் ஐயாயிரம் மில்லியன் மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம் ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பென்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று அட்டு வீதம் சைபர் தசம் மூன்று அட்டு வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட வித்தை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவித்திருக்கிறே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைவர் தசம் சைவர் சைவர் ஏழு ஆறு சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்து விட்டு சென்றோம் ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல சைவர் தசம் சைவர் ஒரு வீதம் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைவர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைவர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கு கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் வட்டுவாகல் பாலத்தை பற்றி கருத்திருக்கிறீர்கள் ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார் அது மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன் ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம் அதே சரி சுகாதாரத்துறையை எடுத்து பார்ப்போம் சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டு என்று அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனால் அதிலே வடக்கு கிழக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும் தான் செய்திருக்கிறீர்கள் என்ன எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட் அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைபர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்றே இதில் பார்த்துக் அதற்கு பிறகு கிழக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை

தலைவர்கள் வந்து சொல்லுவார் இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன் பிச்சையிலும் பிச்சை எடுப்பா நாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவா நாம் ஒரு பிச்சை இது ஒரு கேவலமான சிலையா எங்களுக்கு இது சரியான மனவருத்தம் நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன் சரி அது வேண்டாம் பரவாயில்லை என்ன ஒன்றை சொல்லுகிறேன் யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பா கட்டுகிறீர்களா முன்னூறு மில்லியன் மொத்தம் ஐநூறிலே மூன்று இடங்கள் அதில் முந்நூறு மில்லியன் இருக்கிறதா அது எவ்வளவு தெரியுமா மொத்த உங்கிட்ட கைத்தொழிலுக்கு போட்டு அந்த மொத்த செலவீனத்தின் ஒன்று தசம் அஞ்சு நாலு வீதம் நாங்கள் கேகேஸை நாங்கள் கட்டுகிறோம் தமிழன் கட்டுகிறான் கேகேஸை முடிந்தால் கேகேசை எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து இருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்தில் கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு வடமான சீமந்து தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவிலிருந்து எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது தருவது என்பது சொல்ல தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிறார்கள் உங்களுடைய பிச்சை அந்த பிச்சை தான் உங்களுடைய அதற்காகத்தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் எனது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாது எம்பி எம்பி மேரத்தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண் ஏனென்றால் அனுரகுமார சாநாயக்கு இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார் பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடன் ஒன்றாக தான் மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு ஆனால் இருந்து என்னை அவமனித்தது இன்று வரை எதிரியாக தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் உள்ள அடிபாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம் இன்று நேற்றல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய வெள்ளைக்காரருடைய இராச்சியம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் கண்டுபெறும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்றுதான் என்னுடைய ஆசை அதன் பிறகுதான் பார்த்தேன் டிசிஜி மீட்டிங் உங்களுடைய ஜி ஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜிஏ பிரதீபன் சொல்லுகிறார் மொத்தம் உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் மில்லியனை எடுக்க போகிறார்கள் தேங்காய்களை ஆவதா சொல்லும் போது ஞாபகம் வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது பரவாயில்லை என்னுடைய வைத்தியர்களை பார்ப்போம் ஒரு வைத்தியன் ஒரு காரொன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பது ஆயிரம் ரூபாய் படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டியிருக்கும் இந்த நாட்டிலே அதான் அமைச்சரிடம் கேட்டேன் முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் கதைப்பதால் என்ன பயம் நான் எழுப்பினால் மைக்கை பயப்படுகிறீர்கள் ஏன் என்றால் நீங்கள் போல் சொன்ன விட பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று ஆனால் அனுர அரசாங்கமும் அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனையை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை ஏனென்றால் நீங்க சொன்னீங்க பிடிஏ எடுப்பதாக இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார் ஒரு இருப்பவர்களுடைய லிஸ்டை தாருங்கள் என்று கேவலம் எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன முன்னே சொல்லுறேன் மிக சிங்கலிங்கியான கமத்தி அப்பே ஐயா அக்கலா පනස් පන්ඩාක් මරුණේ අපේ ජනතාවලින් ඇතුලෙ දගවිල්ලා ඒකො උඩින් ඉන්නම් බැහලනෑ පල පලයාට ඒකො අපේ ජනතාවෙන් දම විල්ල දිබේ. එතකු අපි රස්තවාරී. හැබයි අසුවට දාක් මරුණවා. කොහෙද දළදා මාලිය බෝමය පුරුව. ඕකොල්ලෝ රස්වවාදි නෑ ඕකොල්ලගේ දෝකට විජයවිර රස්වවාදි නෑ අපේ ප්‍රාගර රස්වාද එක මේක හේතුවා අපි දමල ඕකොල්ල සිංහල හැයි අපේ ජන්දේශනකටත් ඒක උළුවට නෑ මගේ හිතේනෑ මාතක ෝගුල හන්ඩේවා හැමදාම පාලිමන්දුවේ ම කවදා ෝකොලොත ඒ ඒ විදිට හසරන ම දැක් කියන්න.